வயநாட்டில் ராகுல் காந்தி போட்டி இல்லை. எந்த தொகுதியை தேர்ந்தெடுப்பார் ராகுல்? ராகுல் காந்தி எம்பியாக உள்ள Wayanad தொகுதியில் சிபிஐ கட்சியின் பொதுச் செயலாளர் டி ராஜாவின் மனைவி ஆனி ராஜா போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ராகுல் காந்தி எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்னும் கேள்வி எழுந்துள்ளது. வயநாட்டில் ராகுல் போட்டி இல்லையா? கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கி Wayanad மக்களவை தொகுதியில் Congress தான் வெற்றி பெற்று வந்தது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவை தேர்தலில் இரண்டு இடங்களில் ராகுல் காந்தி களம் கண்டார். இதில் உத்தரப்பிரதேசம் அமேதி தொகுதியில் பாஜக வேட்பாளர் ஸ்மிருதி இரானியிடம் தோல்வியை தழுவினார். ஆனால் கேரள மாநில Wayanad தொகுதியில் ராகுல் காந்தி வெற்றி பெற்றார். இதனால் Wayanad தொகுதி ராகுல் காந்திக்கு மிகவும் நெருக்கமானது. எதிர்க்கட்சிகள் இணைந்து தற்போது இந்தியா கூட்டணியை உருவாக்கி இருக்கிறது. இதில் அனைத்து மாநிலங்களிலும் கட்சிகளிடையே தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. இந்த நிலையில் கேரளாவில் Congress தனித்து களம் காணவிருக்கிறது. இதனால் கேரள மாநிலத்தில் இடதுசாரி ஜனநாயக முன்னணி கட்சியுடன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணி அமைத்திருக்கிறது. அந்த கூட்டணி வெளியிட்ட வேட்பாளர் பட்டியலில்தான் சிபிஐ சார்பாக ஆனி ராஜா போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சிபிஐ கட்சி பொதுச் செயலாளர் டி ராஜாவின் மனைவிதான் ஆனி ராஜா. இவர் இந்திய மகளிர் தேசிய கூட்டமைப்பின் பொதுச் செயலாளராகவும் இருக்கிறார். கேரளாவில் Congress உடன் கூட்டணி அமைத்திருக்கும் இந்தியன் முஸ்லீம் லீக் கட்சி Wayanad தொகுதியை ஒதுக்க கோரிக்கை வைக்கிறது. மேலும் சிபிஐ கட்சி மத்தியில் இந்தியா கூட்டணியில் இணைந்துள்ள பழமையான கட்சி. எனவே அந்த கட்சி வேட்பாளருக்கு எதிராக ராகுல் காந்தி நேரடியாக போட்டியிட விரும்பவில்லை. இந்த காரணங்களுக்காக ராகுல் காந்தி Wayanad தொகுதியில் இம்முறை போட்டியிட மாட்டார் என தகவல் சொல்லப்படுகிறது. எனவே ராகுல் காந்தி உத்தரப்பிரதேசத்தில் ஓரிடத்திலும் தென்னிந்தியாவில் தெலுங்கானா அல்லது கர்நாடகத்தில் உள்ள ஒரு மக்களவை தொகுதியில் போட்டியிடுவார் என சொல்லப்படுகிறது. உத்தரப்பிரதேசம் அமேதி தொகுதியில் இரண்டாயிரத்தி நாலு, இரண்டாயிரத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுகளில் நடந்த மக்களவைத் தேர்தலில் Congress சார்பாக போட்டியிட்ட ராகுல் காந்தி தான் வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் பாஜக அந்த தொகுதியை கைப்பற்றியது. எனவே மீண்டும் அந்த தொகுதியில் ராகுல் காந்தி களமிறங்க வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே நேரம் சோனியா காந்தி மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவரின் கோட்டையாக விளங்கும் ரேபரேலியில் ராகுல் போட்டியிடுவாரா என்னும் கேள்வியும் எழுந்துள்ளது. ஆனால் அந்த தொகுதியில் பிரியங்கா காந்தி போட்டியிடுவார் என சில நாட்களாக தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்களவை தேர்தலில் ராகுல் காந்தி எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்பது விரைவில் தெரியவரும்.